மகாபெரியவாச்சரணம். நம்முடைய வாழ்க்கையில தினமும் நம்ம எந்திரிக்கிறோம், அப்புறம் தூங்க போறோம். அப்படி இருக்கும் பொழுது காலையில எழும் பொழுது இருக்கக்கூடிய உற்சாகம் பார்த்தீங்க அப்படின்னா நேரம் ஆக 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 அந்த உற்சாகம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு சிலரை பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரே உற்சாகமா இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் தாங்க. எப்பவுமே என்ன உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னா நல்ல எண்ணங்களும் சிந்தனைகள் தான் நமக்கு உற்சாகத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப நம்மளை நாமளே ஊக்கப்படுத்திக்கணும். இதுக்கு இன்னொரு ஆள் வேண்டியது கிடையாது. அவர் இன்னொருத்தர் புகழ்ந்து நம்மளை சொன்னாதான் நமக்கு வந்து உற்சாகம் கிடைக்குது, இன்னொருத்தவங்க நம்மளை பாராட்டினாதான் உற்சாகம் கிடைக்குதுன்னு அப்படி வேண்டாங்க. எப்பவுமே நம்மளையே நம்ம பாராட்டிக்கலாம். ஆஹா, நேற்று விட இங்க நான் வெள்ளனை எந்திரிச்சிருக்கேன், சீக்கிரமா எந்திரிச்சு பரவாயில்லையே, இன்னும் நாளைக்கு இன்னும் சீக்கிரமா எந்திரிக்கணும். அப்போ எந்திரிச்சாச்சு, இன்னைக்கு நடைப்பயிற்சி செஞ்சிருக்கேன், வாக் போயிட்டு வந்து அழகா பிரிஸ்கா இருக்கு, சீக்கிரம் சீக்கிரம் என்னோட வேலையெல்லாம் முடிச்சு என்னோட வேலைகளை இன்னைக்கு இதெல்லாம் டார்கெட்டாக வைக்கணும், இதையெல்லாம் நான் முடிக்கணும், அப்படி ஒவ்வொன்றா சொல்லி பார்க்க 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 அப்படியே எவ்வளவு அழகா வாழ்க்கை இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவ்வளவு அழகா இருக்குங்க. ஏன் அப்படின்னா எதற்குமே வந்து ஒரு அளவுகோல் நம்ம வச்சிருக்கோம். இதுக்கு என்ன அளவுகோல் வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்கள் நம்ம பாராட்டுற ஒரு விஷயத்தை தான். அந்த பாராட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்காம நம்ம வாழ்க்கையில செயல்களை செஞ்சுக்கிட்டே இருந்தா போதுங்க, எப்பவுமே நல்லா நடந்துகிட்டே இருக்கும். நமக்குள்ள அந்த உற்சாகம் இருக்கும். அப்ப நம்மளுக்கு வந்து சலிப்பு அப்படிங்கிறது இருக்காது. அப்ப இந்த உற்சாகம் நம்மளை நம்மளே ஊக்கப்படுத்திக்கிறது, சலிப்பு இல்லை அப்படின்னா என்ன ஆகுங்க, வாழ்க்கையில எதுக்குமே நம்ம நிறைவு காணக்கூடிய அந்த எண்ணம் வந்துடும். ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க, உன்னையெல்லாம் திருப்திப்படுத்த கடவுளே வந்தாலும் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நிறைவு காணாதவர்கள் இருக்காங்க. ஆனா நம்ம இந்த எண்ணங்களோட இருந்து விட்டா நிறைவு காணக்கூடிய பக்குவம் நமக்கு வந்துடும். அப்ப நிறைவு வந்துருச்சுன்னா என்னங்க வரும்? கண்டிப்பா சந்தோஷம் வரும். இப்ப வாழ்க்கையை எப்படி நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா, ஒரு செருப்பு கடைக்காரர் இருக்காரு, அவர் போல இருக்கணும். இது என்னங்க இருந்திருந்து செருப்பு கடைக்காரர் சொல்றீங்க அப்படின்னு பாக்குறீங்க? ஒண்ணும் இல்லைங்க. அவர்கிட்ட போய் ஒரு செருப்பை வாங்குறோம், பெருசா இருக்குன்னாலும் சரி இறுக்கமா இருக்கணும்னு சொன்னாலும் அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார், இல்லை போக போக சரியாயிரும், போட்டு போட்டு நடக்க நடக்க சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுவார். அதே போலதாங்க நம்முடைய வாழ்க்கையும் நாம் அப்படியே போய்கொண்டே இருந்தால் ஒவ்வொன்றாக நம்மளையும் கடந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், காலத்துக்காக நாம் காத்து கொண்டிருக்க கூடாது. ஏன் அப்படின்னா காலம் நம்ம நினைக்கிற மாதிரி நாளைக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுக்கும், இன்னொரு நாளைக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கும், இன்னைக்கு நான் ஜெயிக்கல நாளைக்கு ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காலம் எதுக்காக தன்னை வந்து மாத்திக்கிறதே கிடையாது. அது தன்னோட கடமையை அது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்ப நம்ம தான் என்ன பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய கடமையை சரியாக செய்யவில்லை. அப்ப யார் இந்த கடமையை சரியாக செய்கிறார்களோ அவர்களால் தான் அந்த வெற்றியை பெற முடியும். அப்ப என்ன பண்ணணும், இந்த மாற்றங்களை நாம் நமக்குள் உருவாக்க வேண்டும். அப்ப இந்த மாற்றத்தை உருவாக்குறதுக்குன்னு இன்னொரு ஆள் வர வேண்டியதில்லை. நமக்குள் நாமே இருந்து கொண்டு இந்த மாற்றங்களை செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில வந்து எந்த ஒரு சோதனைகள் வந்தாலும் சரி, துன்பங்கள் வந்தாலும் சரி, இன்பங்கள் வந்தாலும் சரி, அழகா சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுவோம். மகாபெரியவாச்சரணம்.